Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் மத்திய பாஜக அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. சிஏஏ மூலமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை மேற்கொள்ளும் பாஜகவுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுதலை சிறுத்தை கட்சிகள் தெரிவித்துள்ளது. அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்க போகிறோம். நெல்லை வண்ணாரப்பேட்டை செல்லப்பாண்டியன் சிலை அருகே விடுதலை சிறுத்தை கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், தெற்கு மாவட்ட செயலாளர் அருள் வளவன், மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அமுதா மதியழகன், ஈழவளவன், ராஜ்குமார், டேனிஸ், ரஹமத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிரியா மனோகரன் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் சுந்தர் மற்றும் முன்னாள் மண்டல செயலாளர் தமிழினி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் பாஜக அரசை கண்டித்து கோஷங்களும் எழுப்பப்பட்டது.
செயல்படாதே, செயல்படாதே, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக செயல்படாதே, செயல்படாதே, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல் செய்யாதே. விரட்டி அடிப்போம் சனாதன கும்பல்களை, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ஜனநாயக சக்திகள் விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். ஜனநாயக சக்திகளை அணி திரட்டுவோம், அணி திரட்டுவோம். அந்நியப்படுத்துவோம், அந்நியப்படுத்துவோம். சனாதன சக்திகளை அந்நியப்படுத்துவோம், அந்நியப்படுத்துவோம்.
மேலும் பாஜக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
எழுச்சி தமிழருடைய வழிகாட்டுதலின்படி நாடு தழுவிய ஆர்ப்பாட்டம் இது. சிஏ என்று சொல்லக்கூடிய சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்தச் சட்டம் என்ற பெயராலே ஒரு அரசே மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது, இது மத சார்பற்ற நாடு, ஒரு அரசே மத உணர்வை தூண்டுகிற வகையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. வங்கதேசம், ஆப்கானிஸ்தானம், வங்கதேசம், ஆப்கானிஸ்தானம் போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடியவர்கள் இங்கே குடியுரிமை பெறலாம். அது சமண மதத்தை, சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள், இந்து மதத்தை சார்ந்தவர்கள், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள், பார்சிகள் ஆகலாம். ஆனால் எக்ஸப்ட் இஸ்லாமியர் என்று வரையறுத்திருக்கிறார்கள். இதை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதுபோல அண்டைய நாடு என்று சொல்லி ஆப்கானிஸ்தானத்தை சேர்த்திருக்கிறார்கள்.
அண்டை நாடு என்று சொன்னால் அது இலங்கையை சாரும். இங்கே தமிழன் மாமிசம் கிடைக்கிறது என்று சொல்லி தமிழர்களுக்கு சொல்லன்னா துயரம் நடந்து கொண்டு கூண்டோடும் பூண்டோடும் அங்கே தமிழினத்தை அழித்தொழிக்கிறார்கள். அவர்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை கொடுக்கவில்லை. அதுபோல பூடான் நாட்டிலே கிறிஸ்தவர்களுக்கு மிகப்பெரிய கொடுமை நடக்கிறது. அவர்களுக்கு இங்கே குடியுரிமை கொடுப்பதற்காக அந்த நாட்டை சேர்க்கவில்லை. மியான்மர் என்ற நாட்டில் ரோஹிங்கியா இஸ்லாமியர்களை மிகப்பெரிய சொல்லன்னா துயரம், படுகொலை, இனப்படுகொலை நடக்கிறது. அவர்களும் இதில் இடம்பெறவில்லை. எனவே இது உள்நோக்கத்தோடு அசாமிலே இருக்கிற இந்துக்களுக்கு அவர்களுடைய வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கான ஒரு யுத்தியை கையாளுகிறார்கள் என்ற கடும் குற்றச்சாட்டை நாங்கள் வைக்கின்றோம். இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இங்கே பாராளுமன்றத்திலே அவை நிறைவேறுகிற பொழுது முதல் முதலாக ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்த கட்சி மிகப்பெரிய லட்சோப லட்ச மக்களை கூட்டி தேசகாப்போம் பேரிணைந்த அளவிலே இந்த சிஏஏ, என்சிஆர், என்பிஆர் கூடாது என்று இயக்கம் நடத்திய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அதனுடைய தொடர்ச்சியாய் சிஏஏ கைவிட வேண்டும் என்று முழக்கத்தை தமிழ்நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இங்கே நெல்லை மாவட்டத்திலே மாநகர மாவட்ட செயலாளர் முத்துவளவன், மேற்கு மாவட்ட செயலாளர் எம் டி சேகர், தெற்கு மாவட்ட செயலாளர் அருள்செல்வன், மண்டல செயலாளர் சுந்தர் அவருடைய ஒருங்கிணைப்பில் இந்த ஆர்ப்பாட்டம் இங்கே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தமிழினியன், முன்னாள் மண்டல செயலாளர்.